Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் kovakkai varuval ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கோவைக்காய் அப்படின்னாலே நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்து கொடுத்து பாருங்கள், உடனே காலி ஆகிடும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ கோவைக்காய் எடுத்திருக்கேன். கோவைக்காயை நல்லா கழுவிட்டு மேலே கீழே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து அழகாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா மெல்லியதாக இருக்கணும். இதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் வெந்து வரும். ஓரளவுக்கு செங்காயாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப பழுத்து போயிடுச்சுன்னா பயன்படுத்தாதீங்க, சுவை மாறிடும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இப்போ இதை ஒரு தட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி. சிக்கன் மசாலா பொடி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி,
அரை டீஸ்பூன் மிளகு பொடி,
1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த கோவக்காயும் சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்து கொடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்படாது மேக்சிமம். தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, அப்புறம் மசாலா ஒட்டாமல் போயிடும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா அந்த காரம் வந்து உள்ளே ஏறட்டும். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். தோசை தவாவில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வச்சுடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சாதான் நிதானமாக நல்ல கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக வரும். ஒரு பக்கம் எல்லாம் நல்லா சிவந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த பக்கமும் நல்லா சிவந்த பிறகு எடுத்துட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காயில் நம்ம ஏற்கனவே நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அதில் இதுவும் ஒரு ரெசிபி. நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கலக்கலாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.